Welcome to Indian recipes. இன்றைக்கி நாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா தேங்காய் பற்றினது. நார்மலாக நம்ம தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை செய்வோம். உண்மையை சொல்லணும்னா நம்ம அம்மாக்கள் தான் நமக்கு இதை செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே கஷ்டமான வேலை இது. ஆனால் நாம் இனி அப்படி செய்யாமல் ரொம்பவே எளிமையாக யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம வீட்டிலேயே நம்ம செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ஈஸியான நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட வீணாகாமல் நம்ம எண்ணெய் எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கடைசியாக வர தொக்கில் ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸும் நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தேங்காவை நல்லா உடச்சி ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும் பாருங்கள். நம்ம உடனே எடுக்கிறத விட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோன்னா நல்லா ரிமூவ் ஆகி கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம சும்மா இருக்கிற வேலையில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி. நாம் இதை துருவி எடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம், ரொம்ப டைம் ஆகும், நமக்கு கையை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டுட்டு நம்ம எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எல்லாத்தையும் சேர்த்து வச்சோம் அப்படின்னா தேங்காய் பால் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமை. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேங்காய் பால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கலாம். ஒன்றா சேர்த்து வச்சுட்டு நம்ம இப்போ எப்படி தேங்காய் பால் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். தனித்தனியாக கை வச்சு பிழிஞ்சிட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பக்கெட் எடுத்துக்கலாங்க. பக்கெட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாத்திரம் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, அது எடுத்துக்கலாம். என்னோடய பாத்திரம் வந்து ரொம்பவே பழசு. இதில் நாம் தண்ணி விட்டு அடித்து வச்சு தேங்காவை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம காலையிலே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை செய்கிறதுக்கு ரொம்பவே எளிமை. அதாவது எந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தேங்காயெல்லாம் அடித்து இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எல்லா தேங்காய் பாலுமே நல்லா வடிஞ்சு கிடைக்குங்க. அந்த ஓட்டை வழியாக நமக்கு எல்லா தேங்காய் பாலும் அந்த பக்கெட்டில் வந்து சேர்ந்துடும். கடைசியாக அந்த தேங்காயில் சின்னதாக ஒரு அமுக்கு அமுக்கணும் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக எல்லா தேங்காய் பாலுமே நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கடைசியாக நம்ம தொக்கெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் பால்லாம் எடுத்துட்டோமே, இனி எண்ணெயை காய்ச்சறது ரொம்ப ஈஸியாச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நார்மலாக நம்ம வந்து தேங்காய் பாலை அப்படியே டைரெக்டாக போட்டு எண்ணெய் காய்ச்சணும் அப்படின்னா ஒரு 4-5 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் நாம் இன்னொரு முறையில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம எண்ணெய் எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் கிடைக்கும் இல்லைங்களா. இதை நம்ம ஃப்ரீசரில் நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு அடைச்சி வைக்கணும். இது வந்து ஒரு 3 ஹவர்ஸ் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு மேலே இருக்கிற கொழுப்புத்தன்மை அது எல்லாமே மேலே மிதந்து வந்துடும். அடியில் வந்து தண்ணி தனியாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொழுப்பு தனியாக வரும்போது நமக்கு எண்ணெய் காய்ச்சறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் நமக்கு.
ரொம்பவே அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இதை கையில் எடுத்து பார்க்கும்போது வந்து ரொம்ப சாஃப்டாக வெண்ணெய் மாதிரி இருக்கும் நமக்கு. அதுதான் நமக்கு கொழுப்பு. அது கரைஞ்சாதான் நமக்கு எண்ணெய் கிடைக்கும். நீங்கள் பக்கத்தில் எந்த கடாயில் நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோமோ அந்த கடாயை வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மெத்தடில் நாம் வந்து எண்ணெய் வந்து காய்ச்சணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ஒரு 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாவே நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு டைம் மட்டும் எடுத்தால் போதாது, நம்ம 2-3 டைம் வந்து இதில் எடுத்தோம் அப்படின்னா நிறைய கிடைக்கும் நமக்கு. கடைசியாக நம்ம பார்க்கும்போது அந்த தண்ணி எல்லாமே நமக்கு தனியாக கிடைக்கும். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணவும் தேவையில்லை. நம்ம குழம்பு செய்யும்போது கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்பம், தேங்காய் பால், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இந்த மாதிரி எந்த குழம்புக்கு வேணாலும் அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த கொழுப்பை மட்டும்தான் நம்ம இப்போ காய்ச்ச போகிறோம். நம்ம வந்து தண்ணி இருக்கிறது நமக்கு தனியாக தெரியும். அந்த ஐஸ் கட்டி பாருங்கள், தனியாக நமக்கு தண்ணி ஐஸ் கட்டி தனியாக தெரியும். அதே மாதிரி கொழுப்பு ஐஸ் கட்டி தனியாக தெரியும். இந்த கொழுப்பு மட்டும் காய்ச்சினாவே நமக்கு எண்ணெய் வந்து கிடைக்கும். இப்போ நான் காய்ச்ச போகிறது முதல் டைம் எடுத்தது மட்டும் வச்சு தான் காய்ச்சுறேங்க. நம்ம வந்து 2-3 டைம் வச்சு நம்ம கலெக்ட் பண்ணி காய்ச்சணும் அப்படின்னா நிறைய கிடைக்கும் நமக்கு. ஒரு டைம் காய்ச்சறதுலையே எவ்வளோ எண்ணெய் வருது பாருங்கள். மறுபடியும் நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா இதே அளவுக்கு நமக்கு மறுபடியும் கொழுப்பு கிடைக்கும். பாருங்கள், இந்த தண்ணியாக இருக்கிற ஐஸ் கட்டி எல்லாமே நம்ம தனியாக எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து ஐஸ் கட்டி தான், அதுலேருந்து நமக்கு எண்ணெய் எதுவும் வரப்போகிறதில்ல. அதனால் அதை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொழுப்பு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி மட்டும் ஓரமாக வச்சுட்டு மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வேணால் வச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு நிறைய இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ மறுபடியும் நான் இந்த மாதிரி பாக்ஸில் ஊற்றி வைக்கிறேன். நான் வந்து ஒரு டைம் வந்தது மட்டும்தான் நான் இப்போ எண்ணெய் காய்ச்ச போகிறேன். நீங்கள் காய்ச்சும் போது மறுபடியும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் காய்ச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய எண்ணெய் கிடைக்கும். நான் வந்து மறுபடியும் அந்த பாலை அப்படியே வச்சுட்டு சமையலுக்காக யூஸ் பண்ணிட்டேன். அதாவது மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதுக்கு எல்லாத்துமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பில் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நார்மலாகவே கரைய ஆரம்பிச்சிடும். இதுலேயுமே கொஞ்சம் ஐஸ் கட்டி இருக்கும், அதையும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஐஸ் கட்டி வந்து சீக்கிரம் கரையாது, ஆனால் கொழுப்பு வந்து இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது வந்து கொதித்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா தெளிய ஆரம்பிச்சிடும். எண்ணெய் காய்ச்சும் போது கூட நார்மலாக காய்ச்சாமல் இதுலேயுமே நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம். ஆனால் வந்து நார்மலாக அந்த மாதிரி பார்க்காம அப்படி காய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு காய்ச்சும் போது நல்லா தெளிஞ்சு வருது இல்லைங்களா? தெளிஞ்சு வரும்போது எல்லாத்தையும் நம்ம ஓரமாக வச்சிடணும். இது எல்லாமே தொக்கு தான். இதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக எண்ணெய் வரப்போகிறதில்ல. எண்ணெய் வர்றது எல்லாமே நமக்கு தெளிஞ்சு வந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம வந்து எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சோம் அப்படின்னா எண்ணெய் வந்துட்டு எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் தனியாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஓரம் கட்டாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுலேயே வந்து நிறைய எண்ணெய் அப்படியே கரைஞ்சு கரைஞ்சு இருக்கும், அடி பிடிச்சிரும் வேறு. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயை வந்து நம்ம தனியாக பிரித்து எடுக்கிறது கஷ்டம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம காய்ச்சி எடுக்கும்போது எண்ணெய் மட்டும் தனியாக அப்படி தண்ணி மாதிரி நிற்கிது பாருங்கள். இதை நம்ம பாட்டிலில் ஊற்றுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அடி பிடிக்காத மாதிரியும் இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சி வரும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கறிவேப்பிலைகளை போட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம பாக்ஸில் எடுத்து ஊற்றிக்கலாம், இல்லை இந்த மாதிரி பாட்டில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. நான் வந்து ஒரு டைம் காய்ச்சினது தான் இவ்வளவும். நம்ம கலெக்ட் பண்ணி காய்ச்சணும் அப்படின்னா நிறைய எண்ணெய் வரும் நமக்கு. கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து வீணாகாமலும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் பார்க்கும்போது எவ்வளோ மறுபடியும் மிதந்து நிற்கிது பாருங்கள். இது எல்லாத்தையுமே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் எடுத்தேன் இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து இந்த மாதிரி குருமா பண்ணும்போது அதில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது நம்ம வந்து தேங்காய் பால் வச்சுருந்தோம்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபனுக்கு தேங்காய் பால் அந்த மாதிரி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், குருமா செய்யும்போது குழம்பு செய்யும்போது கூட நம்ம வீணாக அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு எண்ணெய் காய்ச்சும் போது தொக்கு வரும் இல்லைங்களா, இதையுமே வந்து நம்ம தனியாக சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செஞ்சு 10 நிமிஷத்துலேயே நமக்கு காலி ஆகிடும் பாருங்கள். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், மறுபடியும் அதே சட்டியில் நான் அப்படியே போட்டு வறுக்கிறேன். இதுலேருந்து எண்ணெய் எதுவுமே வராது, லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். இதை மறுபடியும் நல்லா ஃப்ரை பண்ணுறதை நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துருக்குறேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா புட்டுக்கு நம்ம எப்படி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். புட்டுக்கு நம்ம மாவு பிசையும் போது நல்லா போட்டு அழுத்தக்கூடாது, நம்மளுடைய விரல் வச்சு தான் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா எல்லாம் வந்து கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் லைட்டாக வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது இது நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு நம்ம லைட்டாக மூடி வச்சாவே போதும், இது வெந்துடும் நமக்கு. அதாவது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி எல்லாமே அதில் ஊற்றி இருக்கிறதுனால இந்த கேழ்வரகு மாவு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா சுவைக்காக கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருந்தேன்னா இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி விட்டால் போதும். பாருங்கள், ரொம்பவே அருமையான ஸ்நாக்ஸு இது. வந்து ஒரு 10 நிமிஷத்தில் காலி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய் காய்ச்சலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸை செஞ்சு சாப்பிடுங்க. இது நம்ம எங்கேயுமே வெளியே கூட வாங்கி சாப்பிட முடியாது, இது வீட்டில் செஞ்சு தான் நம்ம சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம எண்ணெய் காய்ச்சணும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.